Mahanadhi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப விஜய் வந்து நர்மதாவுக்கு சீர் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வைக்கிறதுக்காக வராப்ல. ஆனா சாரதா விஜய தடுத்து நிப்பாட்டி, நீ எல்லாம் வந்து முறை செய்யக்கூடாது, ஏற்கனவே குமரன் முறை செஞ்சுட்டான், நீ எல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. அந்த இடத்துல பயங்கரமான வாக்குவாதம் வருது. அப்பதான் விஜய் வந்து நான் ஏன் முறை செய்யக்கூடாது, நானும் இந்த வீட்டு மாப்பிள்ளை தான், இங்க நிக்கிறாளே காவேரி, காவேரியோட புருஷன் நான் தான், நான் ஏன் செய்யக்கூடாது, ஏதோ சின்னதா எங்களுக்குள்ள சண்டை, அதுக்காக முறை செய்யாம என்னால போக முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ஹவுஸ் ஓனருக்கே உண்மை எல்லாமே தெரிய வருது. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அமைதியாவே இருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜய் கிட்ட நம்ம இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடலாம், இப்ப எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம், இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற தட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. அதாவது அங்க தங்கி இருக்கிறாப்ல விஜய், அவர் ரூமுக்கு எல்லாருமே போயிடுறாங்க. சோ இதுக்கப்புறம் ஃபங்க்ஷனும் முடிஞ்சிடுது. இதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா குமரன் குமரனோட அம்மா கிட்ட நடந்த விஷயத்த எல்லாமே சொன்ன உடனே குமரனோட அம்மாவுக்கும் பயங்கரமா கோபம் வருது விஜய் மேல. வா போய் ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி குமரனை கூப்பிடுறாங்க. ஆனா எல்லாருமே தடுத்து நிப்பாட்டி எல்லாருமே பேசி முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஓனருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃபன் கேரியர்ல சாப்பாடு எல்லாத்தையும் கட்டி கொடுத்து காவேரியை போய் கொடுக்க சொல்றாங்க. சோ காவேரி போய் கொடுக்கும் பொழுது பயங்கரமா வந்து கேள்வி எல்லாம் கேட்க போறாங்க. சோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.